Hi viewers, very good morning. இன்னைக்கு மார்கழி 28ஆம் நாள். என்ன அப்படின்னா சக்தி திருப்பாவை. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்ய தீஞ்சுவை செல்லோடு சிங்கர்ம முகி விழுந்தே ஓங்கி வளர் தனையோடு வான்கமுகு தானுயர்ந்து ஓம் சக்தி வாழ்கவென வாழ்ந்தொழிய வானுயர்ந்து வீங்கில்ல மடிசிறந்த பொலிபசுவின் பால் நிறைந்து வீற்றுள்ள இல்லமெல்லாம் சக்தியரில் நிறைகவென ஏங்கி தொழிந்திருந்த வையமெல்லாம் காக்கவென எழில் மருவோர் தாயாளை எறிந்தேலோர் எம்பாவாய். இப்ப திருப்பள்ளி எழுச்சி பார்த்துடலாம். சித்தியென ஓரெட்டும் தருகின்ற தெய்வமென தெல்கின்ற சக்தி தாயே, சக்தியை முளைத்திட்டு சிவனுக்கு தாயாகி தாரமாய் நின்ற தேவி, முத்திக்கு வித்தாகி வித்துக்குள் அறிவாகி விளைந்தின்ற மூல முதலே எத்திக்கும் போற்றமேல் மருவத்தூர் எல்லாலே புலர்காலை விழித்தெழுகவே. அதாவது சித்தியென ஓரெட்டும் தருகின்ற தெய்வமென தேல்கின்ற சக்தி தாயே, சக்தியினில் முளைத்திட்டு சிவனுக்கு தாயாகி தாரமாய் நின்ற தேவி, முத்திக்கு வித்தாகி வித்துக்குள் அறிவாகி விளைந்தண்ட மூல முதலே எத்திக்கும் போற்றமேல் மருவத்தோர் எழிலாலை புலர்காலை விழித்தெழுகவே. அதாவது இந்த இதுல பாத்தீங்கன்னா சக்தியுடைய பெருமையை வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது சக்தியினில் முளைத்திட்ட சிவனுக்கு தாயாகி, சிவனுக்கே தாயாகி தாரமாய் நின்ற தேவி. ஸோ ஒரு பெண்கள் அப்படின்றவர் தாயாக மட்டுமல்லாமல் தாரமாகவும் நின்று அவர்களை வழிநடத்துபவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு இதை வந்து ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய வியூவர்ஸ் அனைவருக்கும் இன்னும் 2 நாள் தான் இருக்கு. மார்கழியில் மார்கழி 30 முடிகிறதுக்கு இன்னைக்கு 28ஆம் நாள் நாம் சிறப்புற சக்தி விரதத்தை நோன்பை வந்து சிறப்புற முடிச்சிட்டோம். இன்னும் 2 நாள் தாங்க இருக்கு. நம்மளுடைய கைமேல் பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளும் வணங்குதலும். இது பிரைம் எக்ஸலன்ஸின் உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. Bye viewers, have a great day.